அப்படிலாம் எதுவும் இல்லை, நாங்கள் நல்லா விசாரிச்சுட்டு தான் இந்த இடத்த வாங்கினோம் போஸ் கூற ஹரிஷ் யோசனையுடன் அந்த புதரை பார்த்தான். இதை பார்த்தா சிங்கம் புலி மாதிரி தெரியல அவன் சொல்ல, அப்படின்னா வேற என்ன? எல்லோரும் ஒரே நேரத்தில் கோரசாக கேட்டனர். அந்த சத்தம் கேட்டு புதருக்குள் இருந்த அது அவர்களை நோக்கி பாய்ந்து வந்தது. அவர்கள் எல்லோரும் அதிர்ச்சியுடன் உறைந்து நின்றார்கள். ஹரீஷ் தான் முதலில் சுதாரித்து தனக்கு பக்கத்தில் நின்ற சந்தனா மற்றும் அக்ஷராவின் கைகளை பிடித்தபடி ஓடுங்க என்று கத்தினான். உடனே அவர்கள் எல்லோரும் ஆளுக்கு ஒரு திசையில் சிதறி ஓட திடீரென்று போஸ் மட்டும் ஓடாமல் தைரியமாக நின்றான். அவனுக்கு எதிரில் பெரிய கரடி ஒன்று பயங்கரமான உருமலுடன் நின்று கொண்டிருந்தது. இங்கே கரடி எப்படி வந்துச்சு? அதிர்ச்சியுடன் கேட்ட கயல்விழி அப்போதுதான் போஸ் அதை எதிர்த்து நிற்பதை கவனித்தாள். போஸ், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? முதல்ல இந்த பக்கம் வாங்க அவள் கத்த, போஸ் அதையெல்லாம் காதில் வாங்காதவன் போல வீரத்துடன் அந்த கரடியை பார்த்தான். கத்திக்கொண்டு திரும்பவும் காட்டுக்குள் ஓடியது. ஹரீஷுக்கு ஏதோ தப்பாக இருப்பது போல தோன்ற ஓடும் அந்த கரடியின் கால்களை கவனித்தான். ஓ, கதை அப்படி போகுதா? முதல்ல இது கரடியே இல்லை, கரடி வேஷம் போட்ட மனுஷன். நான் கூட ஒரு நிமிஷம் ஏமாந்து போயிட்டேன். ஆனால் இந்த போஸ் ஜகஜால கில்லாடி தான். இந்த பிளான் ஆல்ரெடி போட்டு வச்சுக்கிட்டு தான் இப்படி ஒரு போட்டியவே அனௌன்ஸ் பண்ணானா என்று மனதிற்குள் நினைத்து கொண்டான். இப்போது அந்த போஸ் கயல்விழியின் முன்னால் வந்து கெத்தாக நின்றான். நீ ஒன்றும் பயப்படாத கயல், நான் இங்கே இருக்கிற வரைக்கும் உன்னை எதாலையும் காயப்படுத்த முடியாது. அந்த சிங்கமே வந்தாலும் நான் ஒத்தாள நின்று உனக்காக சண்டை போடுவேன் அவன் பெருமையுடன் சொன்னான். அதை கேட்டு கயல்விழி அப்படியே உருகி போய்விட்டாள். போஸ் இவ்வளோ தைரியசாலியாக இருப்பார்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இவ்வளோ நாளாக நான் அவரை பற்றி அவசரப்பட்டு தப்பாக நினச்சிட்டேன் என்று மானசீகமாக அவனிடம் மன்னிப்பு கேட்டாள். பா, உலகமாக நடிப்புடா டேய், அந்த சிவாஜி கணேசனையே உன் முன்னாடி தோற்று போயிடுவார். மைண்ட் வாய்ஸில் பேசிக்கொண்டிருந்த ஹரிஷ் முகத்தில் எந்த ரியாக்ஷனையும் காட்டாமல் அமைதியாக நின்றிருந்தான். சந்தனா திரும்பி ஹரிஷை பார்த்தாள். ஹரிஷ் அந்த கரடியை பார்த்து பயந்து ஓடிய போது போஸ் அதே கரடியை எதிர்த்து நின்றது அவளுக்கு ஆச்சரியத்தை கொடுத்தது. கூடவே கொஞ்சம் வருத்தமும் ஏற்பட்டது. பேபி, என்னாச்சு? இன்னும் பயமா இருக்கா? ஹரிஷ் அவளுடைய கைகளை இறுக்கமாக பிடித்து கொண்டான். அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சந்தனா ஒரு பெரும் மூச்சுடன் தலையாட்டினாள். காட்டில் ஒரு கரடி தனியாக சுற்றி திரியுது. அது ரொம்ப ஆபத்தானது. நாம் உடனே திரும்பி போய் மற்றவங்க கிட்ட இதை பற்றி சொல்லி எச்சரிக்கணும். அப்போ தான் அவங்களும் ஜாக்கிரதையாக இருப்பாங்க. அக்ஷராவின் அண்ணன் பயத்துடன் கூறினான். இதில் பயப்படுறதுக்கு என்ன இருக்குது? அது வெறும் கரடி தான். இன்னொரு தடவை இங்கே வந்துச்சுன்னா கண்டிப்பாக நான் அதை கொன்றுவேன். அப்புறம் இன்றைக்கி நைட் டின்னருக்கு கரடி பிரியாணி போட்டுற வேண்டியதுதான். போஸ் திமிராக பேசினான். அவர்கள் எல்லோரும் கேம்பிற்கு திரும்பி போனவுடன் இந்த செய்தி பரபரப்பாக பேசப்படப் போகிறது என்று அவன் நினைத்தான். எல்லோரும் அவனை வித்தியாசமாக பார்ப்பார்கள் என்று பெருமையாக எண்ணிக்கொண்டான். சரி, நாம் இதுக்கு மேலே இங்கே நிற்க வேண்டாம் என்று சொல்லிக்கொண்டே திரும்பிய அக்ஷராவின் முகம் திடீரென்று வெளிரியது.
அவள் வீல் என்று கத்த எல்லோரும் திரும்பி பார்த்தார்கள். அங்கே இன்னொரு கரடி. நடுங்கும் கைகளால் கொஞ்ச தூரத்தில் அவர்களை முறைத்தபடி நின்றிருந்த கரடியை சுட்டி காட்டினாள். அதை பார்த்த எல்லோருடைய முகத்திலும் மரண பயம் தெரிந்தது. இந்த கரடி முதலில் வந்ததை விட இரண்டு மடங்கு பெரியதாக இருந்தது. அவர்களிடமிருந்து நூறு அடிக்கும் குறைவான தூரத்தில் நின்றிருந்த அந்த உருவத்தை பார்த்து அவர்களுடைய ஹார்ட் ஒரு நிமிடம் துடிப்பதையே நிறுத்தியிருந்தது. ஓடுங்க! இந்த முறை அக்ஷராவின் அண்ணன் கத்திவிட்டு திரும்பி பார்க்காமல் ஓடத் தொடங்கினான். என்ன நடக்குதுங்க? கரடி மாதிரி ட்ரெஸ் பண்ண ஒருத்தனை தான் நான் ஏற்பாடு பண்ணேன், அவன் தான் முன்னாடியே வந்துட்டு போயிட்டானே, அப்ப இது யாரு? போஸ் தனக்குள் யோசித்தான். அம்மா! ஓட முயற்சித்த அக்ஷரா மீண்டும் கத்த ஹரிஷ் நின்று திரும்பி பார்த்தான். என்னாச்சு அக்ஷரா? அவன் பதட்டத்துடன் கேட்டான். இப்போது வந்திருப்பது உண்மையான கரடிதான் என்பது அவனுக்கு தெரிந்திருந்தது. கால் சுளுக்கிக்குச்சுன்னு நினைக்கிறேன், அவள் அழுது கொண்டே சொல்ல, அக்ஷரா, நாம் இங்கிருந்து உடனே போயாகணும். சந்தனா பயத்துடன் கத்தினாள். சந்தனா, நீ திரும்பி பார்க்காம ஓடு சொன்ன ஹரிஷ் அக்ஷராவை முதுகில் தூக்கி கொண்டு அவளுக்கு பின்னால் ஓட ஆரம்பித்தான். அதே இடத்தில் அசையாமல் நின்றிருந்த போஸ், என்ன திரும்ப வந்துட்டியா? பக்கத்தில் வா, நான் யாருன்னு உனக்கு காமிக்கிறேன் என்று அதனுடன் பேச்சுவார்த்தை நடத்தினான். டேய் போஸ், நான் இங்கே இருக்கேன், அது உண்மையான கரடி, வேகமாக அங்கிருந்து தப்பிச்சு ஓடு என்று ஒரு குரல் கேட்க அதை கேட்ட போஸின் முகம் பேயறைந்தது போல மாறியது. கையில் இருந்த கத்தியை காட்டுக்குள் வீசி எறிந்துவிட்டு புயல் வேகத்தில் அங்கிருந்து ஓடினான். அவர்கள் அனைவரும் ஓட அதை தன்னுடைய இரையென நினைத்த கரடி அவர்களை துரத்தத் தொடங்கியது. போஸ், நீங்க பயப்பட மாட்டீங்கன்னு நினைச்சேன், ஓடிக்கொண்டிருந்த கயல்விழி போஸை பார்த்து கேட்டாள். இவ ஒருத்தி நேரங்காலம் தெரியாம போலீஸ் மாதிரி கேள்வி கேட்டுக்கிட்டு, அது ஒரு உண்மையான கரடி, பின்ன ஓடாம என்ன செய்யறது? கத்திய போஸ் கால் தடுக்கி தரையில் விழுந்தான். அவன் உடலில் காயங்கள் ஏற்பட அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் திரும்பவும் எழுந்து மின்னல் வேகத்தில் ஓடினான். இப்போது அவன் தன்னுடைய வருங்கால மனைவியை பற்றியெல்லாம் ஒரு துளி கூட கவலைப்படவில்லை. உயிரை கையில் பிடித்து கொண்டு ஓடினான். கயல்விழி அவனை பரிதாபமாக பார்த்தாள். என்னதான் அவள் மார்ஷல் ஆர்ட்ஸ் எல்லாம் தெரிந்து வைத்திருந்தாலும் இரைக்காக வெறித்தனமாக துரத்தி கொண்டு வரும் கரடியின் முன்னால் அதெல்லாம் பலிக்காது. அதனால் இப்போதைக்கு அவளும் தப்பித்து ஓட வேண்டிய நிலைமையில்தான் இருந்தாள். ஹரிஷ், என்னை இறக்கி விட்டுட்டு நீங்க உங்க உயிரை காப்பாத்திக்கோங்க, அக்ஷரா விரக்தியுடன் சொன்னாள். என்ன உளறிட்டு இருக்கீங்க அக்ஷரா? நாம் எல்லாரும் ஒன்னா தானே இங்கே வந்தோம். அப்புறம் இப்போ உங்களை மட்டும் தனியாக விட்டுட்டு போக சொல்றீங்க? அதெல்லாம் முடியாது, ஹரிஷ் உறுதியாக சொன்னான். அதை கேட்டதும் அக்ஷராவின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. சந்தனா ஹரிஷை திரும்பி பார்த்தபடி ஓட, சந்தனா திரும்பி பார்க்காத, அப்புறம் எல்லாரும் மாட்டிக்குவோம், நீ ஃபாஸ்ட்டாக ஓடுறதுல மட்டும் கவனத்தை வை, நான் உன் பின்னாடி தான் வரேன், ஹரிஷ் கத்தி சொல்ல அதை நம்பிய சந்தனா அவன் சொன்னது போலவே செய்தாள். சந்தனா பாதுகாப்பான இடத்திற்கு சென்று விட்டதை உறுதி செய்த ஹரிஷ் சட்டென்று ஓடுவதை நிறுத்தி, அக்ஷராவை இறக்கிவிட்டான். அக்ஷரா, இந்த வழிதான், நம்ம கேம்ப் இங்கிருந்து ரொம்ப பக்கத்தில் தான் இருக்கு, நீங்களும் வேகமாக அங்கே போங்க. ஹரீஷ் மரங்களுக்கு இடையில் இருந்த பாதையை சுட்டிக்காட்டி சொன்னான். இல்லை ஹரீஷ், நான் உங்களை விட்டு தனியாக போக மாட்டேன். அக்ஷரா கவலையுடன் மறுத்து தலையாட்டினாள். அக்ஷரா, பேசிட்டு இருக்க நேரம் இல்லை, எவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓட முடியுமோ அவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓடுங்க சொன்ன ஹரீஷ் திரும்பி கரடியை நோக்கி பாய்ந்தான். போஸ் வீசி எறிந்த கத்தியை அவன் ஏற்கனவே எடுத்து இடுப்பில் சொருகியிருந்தான். கத்தியால் அந்த கரடியை காயப்படுத்த முடியவில்லை. அதனால் ஹரீஷ் பக்கத்தில் கிடந்த ஒரு பாறையை எடுத்து அதன் மண்டையில் உடைத்தான். உடனே அந்த கரடி வித்தியாசமான ஒரு அலறலை எழுப்பியது. ஹரீஷ் தன்னுடைய உயிரை பற்றி கவலைப்படாமல் கேம்ப் இருக்கும் திசையில் செல்லாமல் அதற்கு எதிர் திசையில் அடர்ந்த காட்டுக்குள் ஓடினான். அந்த கரடியும் வெறித்தனமாக அவனை துரத்தியது. கொஞ்ச தூரத்தில் ஒரு சமமான நிலப்பரப்பு வர ஓடி வந்த வேகத்தில் பேலன்ஸ் பண்ண முடியாமல் ஹரீஷ் உருண்டு விழுந்தான். வேகமாக ஓடி வந்த அந்த கரடியும் ஒரு மரத்தில் மோதி நின்றது. அதற்குள் துள்ளி குதித்து எழுந்த ஹரீஷ் மீண்டும் காட்டுக்குள் ஓடினான். அக்ஷரா ஒரு வழியாக கேம்ப் இருக்கும் இடத்திற்கு சென்றபோது அவளுடைய அண்ணன் வேகமாக ஓடி வந்தான். அக்ஷரா, நீ மட்டும் வர, ஹரீஷ் எங்க? சந்தனா நடுங்கும் குரலில் கேட்டாள். அவர் நம்மளை காப்பாத்துறதுக்காக கரடியோட கவனத்தை திசை திருப்பி வேற பக்கமா கூட்டிட்டு போயிட்டாரு. அக்ஷரா கவலையுடன் பதில் சொன்னாள். அப்போது அவர்களுக்கு அந்த காட்டுக்குள் ஒரு முனையிலிருந்து மற்றொரு முனைக்கு எதிரொலிக்கும் அழுகை குரல் கேட்டது. கரடி ஹரிஷை ஏதோ செய்துவிட்டதென்று அவர்கள் நினைத்தனர். அந்த செய்தியை கேள்விப்பட்டவுடன் கார்த்திக் மட்டும் சந்தோஷப்பட்டான். அவனுக்கு ஹரிஷ் மீது எந்த அனுதாபமும் வரவில்லை. இல்ல, என் ஹரிஷ்க்கு எதுவும் ஆயிருக்காது. சந்தனா கண்ணீரை அடக்க முடியாமல் கீழே விழுந்து அழுது புரண்டாள். ஹரிஷ், உனக்கு என்னாச்சு? கயல்விழிக்கும் அழுகை வந்தது. அப்போது திடீரென ஆவேசத்துடன் எழுந்த சந்தனா, ஹரிஷை கண்டுபிடிக்கிறதுக்கு நான் மறுபடியும் காட்டுக்குள்ள போக போறேன், உங்கள யாராவது எனக்கு துணைக்கு வரீங்களா என்று கேட்டாள். ஆனால் யாருமே பதில் சொல்லவில்லை. சந்தனா உடைந்து போய் மீண்டும் அழ ஆரம்பித்தாள். அப்போது காட்டுக்குள்ளிருந்து மீண்டும் அலறல் சத்தங்கள் கேட்டது. அது வெறும் கரடியின் சத்தம் போல தெரியவில்லை. சந்தனாவின் தோளை தொட்ட கயல்விழி, நான் உன் கூட வரேன், நாம எப்படியாவது ஹரிஷை காப்பாற்றணும் என்றாள். கயல், என்ன விளையாடுறியா? அங்க நிறைய ஆபத்து இருக்கு, அந்த கரடி வேற என்ன பண்ணுன்னே தெரியாது போஸ் சொல்ல கயல்விழி கையை உயர்த்தி அவனை தடுத்தாள். நான் ஒரு போலீஸ் ஆஃபீஸர், நான் செய்ய வேண்டிய வேலையை தான் ஹரீஷ் செஞ்சிருக்கான். இப்போ அவனையாவது நான் காப்பாற்றி ஆகணும். நீ என் வழியை விட்டு விலகி நில்லு கம்பீரமாக சொன்ன கயல்விழி சந்தனாவின் கையை பிடித்து கொண்டு அங்கிருந்து வெளியேறினாள். கயல்! போஸ் கோபமாக கத்த அதையெல்லாம் அவள் காதிலேயே வாங்கவில்லை. நானும் அவங்களோட போறேன். அக்ஷராவும் முன்னால் வந்தாள். அவளுடைய காலில் அடிபட்டு இருந்ததால் நிற்க முடியாமல் அவள் தடுமாற அவளுடைய அண்ணன் தாங்கி பிடித்தான். அக்ஷரா வேண்டாம், இந்த நிலைமையில உன்னால் அங்கே போக முடியாது அவன் தடுக்க. என் உயிரை காப்பாத்தினவருக்காக நான் இதை கூட செய்யலைனா எப்படி? அக்ஷரா பிடிவாதமாக இருந்தாள். சரி, நானும் உன் கூட வரேன் பல்லை கடித்து கொண்டு அவளுடைய அண்ணன் கூறினான். அவர்களுக்கு தெரியாதது என்னவென்றால் ஹரீஷ் அந்த நேரத்தில் ஒரு கட்டுவீரியன் பாம்போடு சண்டை போட்டுக் கொண்டிருந்தான். அவனுடைய நிலைமை பார்ப்பதற்கே பரிதாபமாக இருந்தது. ஆனால் ஹரிஷ் அதை பற்றியெல்லாம் கவலைப்படவில்லை. தன்னால் முடிந்தளவு அதனுடன் பலமாக போராடினான். கையில் இருந்த கத்தியால் முடிந்தளவு அதன் உடலில் காயங்களை ஏற்படுத்த ஒரு கட்டத்தில் வலி தாங்க முடியாத அந்த கரடி திரும்ப காட்டுக்குள் ஓடியிருந்தது. சண்டையிட்டு அந்த கரடியை விரட்டி அடித்தவன் கேம்பிற்கு திரும்பி வந்து கொண்டிருந்தான். அப்போது ஒரு இடத்தில் சோர்ந்து போய் அமர அவனுடைய காலுக்கடியில் இருந்து இந்த பாம்பு புஸ் என்று எழுந்தது. பார்த்த நொடியிலேயே அது ஒரு மோசமான விஷப்பாம்பு என்று தெரிந்துவிட அவனுடைய காலை கொத்த வந்த கடைசி நொடியில் அதன் கழுத்தை இறுக்கி பிடித்திருந்தான் ஹரிஷ். அதன் வால் பகுதி துடிக்க ஒரு பெரிய கல்லை எடுத்து அதன் முதுகில் நச்சென்று போட்டான். அந்த இடத்தை கல் நசுக்க வாலின் துடிப்பு மெதுவாக அடங்கியது. பிறகு உட்கார்ந்திருந்த இடத்திலிருந்து எழுந்தவன் வால் பகுதியை கெட்டியாக பிடித்துக்கொண்டு ஒரே நொடியில் அதன் தலையை பாறையில் அடித்திருந்தான். அந்த ஒரு அடியிலேயே அதன் உயிர் பிரிந்திருந்தது. சந்தனா, கயல்விழி, அக்ஷரா, அவளுடைய அண்ணன் நால்வரும் காட்டு பகுதியில் இறங்கி நடக்க பாம்பை பிடித்தபடி நின்றிருந்த ஹரிஷைத்தான் அவர்கள் பார்த்தார்கள். ஹரி! சந்தனா ஓடிப்போய் அவனை கட்டி பிடித்து கொண்டாள். கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக அவள் ஹரிஷை மொத்தமாக இழந்து விட்டதாக நினைத்து பயந்திருந்தாள். அவன் ஒரு யூஸ்லெஸ் என்று அவளுடைய குடும்பம் நினைத்திருந்தாலும் ஹரிஷ் எப்போதும் சந்தனாவிடம் பாசமாகத்தான் நடந்து கொண்டான். இனிமேல் அவனை உயிரோடு பார்க்க முடியாதா என்று நினைத்த அந்த நொடியில்தான் அவனை எந்த அளவுக்கு தீவிரமாக காதலிக்கிறோம் என்பதை சந்தனா புரிந்து கொண்டாள். அவன் இல்லையென்றால் தான் உயிர் வாழ்வதே வேஸ்ட் என்ற நிலைமைக்கு அவள் வந்திருந்தாள். ஹரிஷை கட்டி பிடித்திருந்தவள் அதை பற்றி யோசித்து தேம்பி தேம்பி அழுதாள். பேபி, எனக்கு ஒன்றும் இல்லை, நான் நல்லா இருக்கேன், இங்கே பாரு. அச்சோ, இப்படி அழுவுறதால நீ கஷ்டப்பட்டு போட்ட மேக்கப்பெல்லாம் கலையுது பாரு. ஒரு சின்ன குழந்தையிடம் பேசுவது போல ஹரிஷ் அவளுடைய கண்ணீரை துடைத்துவிட்டு சமாதானப்படுத்தினான். ஆனால் சந்தனாவின் அழுகையை அவ்வளவு சுலபமாக நிறுத்த முடியவில்லை. அவனுடைய நெஞ்சில் புதைந்து கொண்டு இத்தனை வருடங்கள் சேர்த்து வைத்திருந்ததை மொத்தமாக அழுது தீர்த்தாள். போதும் பேபி, நீ இப்படி அழுதேனா எனக்கும் அழுக வருது ஹரிஷ் சொல்ல சந்தனாவின் அழுகை சுவிட்ச் போட்டது போல நின்றது. இல்லை, நான் அழல, நீ வேணா பாரு. முகத்தில் இருந்த கண்ணீரை துடைத்தபடி அவள் சொன்னாள். உனக்கு எதுவும் ஆகலையே ஹரிஷ்? கயல்விழி அக்கறையுடன் கேட்டாள். நீங்க நல்லா இருக்கீங்கல்ல? அக்ஷராவும் பதட்டத்துடன் கேட்டாள். இருவரையும் பார்த்து பொதுவாகச் சிரித்த ஹரிஷ், நான் நல்லா இருக்கேன், அதான் நீங்களே பார்க்குறீங்களே என்றான். அவர்கள் மெதுவாக நடந்து கேம்புக்கு திரும்ப அதற்குள் ஹரிஷ் கரடியோடும் பாம்போடும் சண்டை போட்டு ஜெயித்தது அங்கு காற்றை விட வேகமாக பரவியிருந்தது. அவர்கள் எல்லோரும் ஹரிஷை நம்ப முடியாமல் பார்த்தனர். இத்தனை நாட்கள் அவர்கள் முட்டாள் என்று நினைத்து கொண்டிருந்த ஒருவன் இன்று ஒரே நாளில் வேறொருவனாய் மாறி நின்றான். அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனை அவர்களால் ஜீரணிக்க முடியவில்லை. அப்பொழுது ஹரிஷின் தோளில் ஒருவன் கை வைத்து தட்டி கொடுத்தான். அதை பார்த்து அங்கிருந்த கூட்டம் ஆ என வாயை பிளந்தது. அந்த புதிய மனிதனை நிமிர்ந்து பார்த்த ஹரிஷ், நீங்க என்று கேட்டான்.
pocket fm ஆப்பை டவுன்லோட் பண்ணி கிங் ஆடியோ சீரீஸை கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.